Hello friends, praise the Lord. வேதத்தின்படி மதுபானம் குடிப்பது சரியா தவறான்னு பார்த்தா கண்டிப்பாக தப்பு. ஏன்னா 1 கொரிந்தியர் 10:31 சொல்றது, நாம் புசித்தாலும் குடித்தாலும் தேவ நாமத்தின் மகிமைக்குன்னே நம்ம அதை செய்யணும். அதே போல் நீதிமொழிகள் 31:4 சொல்லுது, ராஜாக்களுக்கும் பிரபுக்களுக்கும் மதுபானம் தகுதி இல்லை. ஏன் அப்படின்னா கர்த்தர் அவங்கள நம்பி ஒரு காரியத்தை கொடுத்திருக்கிறார், அதனால அது தகுதி இல்லை. நம்மளுக்கும் கர்த்தர் ஊழியம், குடும்பம், வேலைன்னு சொல்லி நம்மளை நம்பி கொடுத்திருக்காரு. ஸோ நமக்கும் இது தகுதி இல்லை. இது நிமித்தமாய் வருகிற 3 தீங்குகளை நம்ம பார்க்கலாம். நிறைய இருக்கு, 3 இன்னைக்கு பார்க்கலாம். நீதிமொழிகள் 23:21 சொல்றது, இது தரித்திரத்தை உண்டு பண்ணும். தரித்திரம் என்பது பணத்திரம் மாத்திரம் இல்ல, மனதளவில் ஒரு தரித்திரத்தை ஏற்படுத்திடும். அதே போல ஏசாயா 5:11 நம்ம பார்க்கிறோம், இது காலையிலிருந்து இரவு வரைக்கும் நம்ம இருதயத்தை அடிமைத்தனத்துக்குள்ள கொண்டு போயிடும். அடிமைத்தனத்தில் நம்ம இது இல்லாம இருக்க முடியாது அப்படிங்கிற அடிமைத்தனத்துக்குள்ள நம்மளை கொண்டு போயிடும். அதே போல 1 சாமுவேல் 25:36 சொல்றது, இது ஒரு களிப்புக்குள்ள நம்மளை கொண்டு போகும். அதாவது வசனம் சொல்றது, கர்த்தருக்குள் மனமகிழ்ச்சியா இருக்கணும், கர்த்தர் கொடுத்த காரியங்கள்ல மனமகிழ்ச்சியா இருக்கணும். இது என்னன்னா அது ரெண்டுலயுமே மனமகிழ்ச்சி இல்லை, என்கிட்ட தான் அந்த மனமகிழ்ச்சி இருக்குன்னு சொல்லி என்ன பண்ணணும்னா நம்ம இருதயத்தை தப்பான ஒரு களிப்புக்குள்ள கொண்டு போயிடும். ஸோ அதனால தான் கலாத்தியர் 5 நம்ம பார்க்குறோம், மாம்சத்தின் கிரியைகள் பட்டியலில் 5:21 வந்து இந்த குடிவெறிங்கிறது இருக்குது. வசனம் முடியும் போது சொல்றது, இதை செய்தால் நம்ம தேவராஜ்யத்தையே சுதந்திரிக்க முடியாது அப்படின்னு. அதே போல் நீதிமொழி 23:20 சொல்லுது, மதுபான பிரியர்கிட்ட சேராத, சேராத அப்படின்னா அவங்கள விட்டு விலகுன்னு இல்லை, நீங்க அதை என்கரேஜ் பண்ணக்கூடாது, சொல்லணும் அது தப்பு அப்படின்னு. அதே போல் எபேசியர் 5:18 சொல்றது, இது எப்படி மேற்கொள்ளலாம் அப்படின்னா கர்த்தருடைய பரிசுத்த ஆவியினால் நிறைந்தால் மாத்திரமே இதை மேற்கொள்ள முடியும். God bless you.